ஹலோ எவ்ரிவன், அதாவது இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பொறுத்தளவில் எல்லா இதுலையுமே இன்னைக்கு ரொம்ப டாப் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே இருக்காங்களா, இவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ண ஒரு விஷயம் தான் இன்னைக்கு டாப் ட்ரெண்டிங்கில் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுத்தளவில் நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்க யார், இவங்களுடைய பயோகிராஃபி என்ன, ஸோ இவங்க செகண்ட் மேரேஜ் முடிச்சதுனால இவங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, பிரியங்கா வந்து மேரேஜ் பண்ணதுக்கு எதிராக யார் யாரெல்லாம் ஒரு சில பேர் வந்து வதந்தியை கலப்பினாங்க, ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். So get started mister R K. நம்ம விஜய் பிரியங்கா இவங்களுடைய மேரேஜ் அப்படிங்கிறது மூணு நாளைக்கு முன்னாடி, அதாவது பதினாறாம் தேதி நடந்துச்சு. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கொண்டாட்டமாக, ஒரு வைபாக, அவங்களுடைய முகத்தில் வந்து சந்தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அவங்களுடைய செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மேரேஜில் வந்து இந்த மாதிரியான சந்தோஷம்லாம் இவங்க வந்து அனுபவிச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் செகண்ட் மேரேஜில் வந்து இவங்க எந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத ஒன்று இழந்தாங்களோ அதை விட நூறு மடங்கு அவங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த செகண்ட் மேரேஜில் தான் அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்லணும். ஸோ இவங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோஸை பொறுத்தளவில் சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் பார்த்தாலும் ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு இன்பமான அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க நம்ம விஜய் பிரியங்கா. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஆக்டருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அப்படிங்கிறது இருக்குதோ அதே அளவுக்கு நம்ம தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த இடத்துல இருக்கிற தமிழ் மக்கள் இவங்க வந்து நம்ம விஜய் பிரியங்காவுக்கு வந்து ஒரு பிக் ஃபேன்ஸாக வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விஜய் பிரியங்கா வந்து எந்தெந்த தென்னிந்தியாவில் இருக்க டிவிகளில் வந்து எதில் எந்தெந்த ஈவெண்ட்டில் வந்து விஜேவாக இருந்திருக்காங்க அப்படின்னா, சூப்பர் சிங்கர், கலக்கப்போவது யாரு, super singer junior, Airtel super singer, the wall, அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் மியூசிக், உள்ளிப்பெள்ளி, சூரிய வணக்கம், அழகிய பெண்ணே, Jodi number one, kings of comedy juniors. So இந்த ஈவெண்ட்டில் எல்லாமே நம்ம விஜய் பிரியங்கா வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இந்த ஈவெண்ட்டை பொறுத்தளவில் ப்ரொமோஷன் ஆகி Zee Tamil, Sun T V, Chutti T V, அதுக்கப்புறம் வந்து சன் மியூசிக், அதுக்கப்புறம் தான் விஜய் டிவியில் வந்து ஒரு மிகப்பெரிய விஜேவா வளம் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய் பிரியங்கா அப்படின்னு சொன்னாலே யாருக்குமே தெரியாதாலே கிடையாது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச கால வருஷமாவே நம்ம விஜய் டிவியில் வந்து ஒரு முக்கியமான ஆங்கராகவும் மாறி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த இடத்துக்கு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கனவு வந்து டாப் உச்ச ஆங்கரா வருவாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து இந்த விஜய் டிவி ஆங்கராக மாறி இருக்காங்க. மூவி ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் பல யூடியூப் சேனல்லையும் ஆங்கராகவும் நிறுவனங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்க சினிமா விருது, இதில் எல்லா இதுலையுமே. ஸோ இது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கர், அதுக்கப்புறம் ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோக்களை இன்னைக்கு தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க ஒரு ஆங்கரா. ஸோ ஏற்கனவே ஒரு மேரேஜ் பண்ணிட்டு அது விவாகரத்தில், அதாவது டிவோர்ஸ் ஆகி இருந்த இந்த சுச்சுவேஷனில் வந்து திடீர்னு யாருக்கிட்டையுமே சொல்லாமல் அவங்களுடைய ஃப்ரெண்டு சர்க்கிள், அதுக்கப்புறம் அவங்களுடைய குறிப்பிட்ட ரிலேஷனுக்கு மட்டும் இன்னைக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறத சீக்கிரட்டாக சொல்லி பிரம்மாண்டமாக மிகப்பெரிய அளவில் மேரேஜ் பண்ண ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ செகண்டாக மேரேஜ் பண்ண கணவருடைய நேமு வசி. ஸோ இவருக்கும் நம்ம பிரியங்காவுக்கும் எப்படி மீட் பண்ணாங்க, ஸோ எந்த இடத்துல லவ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, ஸோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வசி வந்து ப்ரோக்ராம் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஒன்று நடத்தினாரு, அதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனில். ஸோ இந்த இதில் வந்து நம்ம விஜய் பிரியங்கா வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம விஜய் பிரியங்கா பாடின பாட்டும் சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆச்சு. அதாவது நம்ம வசியோட ஈவெண்ட்டில். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது. ஸோ ஸோ அதுக்கப்புறம் தான் ரொம்ப நீண்ட நாளுக்கு பின்னாடி ரெண்டு பேத்துக்கு இடையில லவ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. வசியை பொறுத்தளவில் இவருடைய பேக்கப் அப்படிங்கிறத பார்க்கும்போது இவரும் டிஜே பாபும் இருக்காரு. சொந்தமாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் தனியாக நடத்திக்கிட்டு வரதாகவும், ஸோ அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் மேரேஜ் பண்ணுறாங்களே, ஸோ அந்த இதில் நடக்கிற ஈவெண்ட்டில் டிஜேவாகவும், அதாவது மிகப்பெரிய பார்ட்டி, டிஸ்கோத்து, அதுக்கப்புறம் வந்து பிரபலமான கிளப்பு, திருமண வரவேற்பு, இந்த இதில் எல்லா இதுலையுமே சொந்தமாக ஒரு குழுவாக ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்காராம். தமிழ் சினிமாவில் இருக்கிற பல பேர் வந்து பேடான விமர்சனம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ண கணவர், அதாவது பிரவீன்குமார் இருக்கார்ல, ஸோ இவர் நல்லவர், இவரை விட்டுட்டு ஏன் இவங்களை வந்து மேரேஜ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஸோ நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்களுடைய முதல் கணவர் நம்ம பிரவீன்குமார் இருக்கார்ல, இவங்களுடைய பயோகிராஃபி அப்படிங்கிறத பார்க்கும்போது விஜய் டிவியில் வந்து ப்ரோக்ராம் மேனேஜராக இருந்திருக்கிறாரு. ஸோ அப்போ தான் நம்ம பிரியங்கா அவங்க வந்துட்டு விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததாகவும், நம்ம பிரியங்கா வந்து தொகுத்து வழங்குற ஈவெண்ட்ல வந்து ஆங்கராக இருந்ததாகவும், ஸோ திடீர்னு என்ட்ரி கொடுத்து அவருக்கு வந்து சர்ப்ரைஸாக இந்த வேலையை வந்து வாங்கி கொடுத்ததாகவும் ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து செகண்ட் மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் பிரியங்காவே வந்து அவங்களுடைய கணவர், அதாவது பிரவீன்குமார் இருக்கார்ல முதல் கணவர், இவங்களை பற்றி ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க ஒரு ஈவெண்ட்டில். ஸோ அதுதான் இந்த வீடியோ.
தான் என்னோட புருஷன், என் கணவன் பிரவீன்குமார். எந்த ஒரு கணவனோட சப்போர்ட் இல்லைனாலும் ஒரு பெண் வந்து மீடியால வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியுமான்றது எனக்கு தெரியல. அந்த சப்போர்ட், அந்த ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் எனக்கு என் கணவன், என் புருஷனா இருந்திருக்கான்.
ஸோ இப்படிலாம் முதல் கணவரோட நட்பாக இருந்துட்டு எதுக்காக டிவோர்ஸ் ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம விஜய் பிரியங்கா அதுக்கப்புறம் வந்து பிரவீன்குமார் இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் மேரேஜ் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. அதுவும் லவ் மேரேஜ் தான். ஆறு வருஷம் கழிச்சு இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. ரெண்டு பேத்துக்கு இடையில டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்தாங்க. ஸோ பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவில் சினி ஃபீல்டில் இருக்கிற எவ்ரி ஆக்டராக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த சினி ஃபீல்டை பொறுத்தளவில் ஒரு வாழ்க்கை தான் அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. அதாவது இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் அவங்களுடைய சொத்துக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கே ரெண்டு மூணு மேரேஜ் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷனா இல்லை அது அவங்கள அமைச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம பிரியங்கா அதுக்கப்புறம் வந்து பிரவீன்குமார் இவங்க ரெண்டு பேரும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி டிவோர்ஸ் அப்படிங்கிறத ஒன்று கொடுத்ததுனால அவங்கள சுற்றி இருந்த ஃபேன்ஸு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, சொந்தக்காரவங்க எல்லா பேருமே ஒரு பக்கம் வந்து தப்பாக பேச ஆரம்பித்தாங்க நம்ம பிரியங்கா மேலே. ஸோ இப்போ நம்ம பிரியங்கா வந்து செகண்ட் மேரேஜில் அவங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு எதிராக பல பேர் வந்து பல விதமாக தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஒரு ஆள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழ் சினிமாவில் இருக்க ஹீரோ, ஹீரோயின், அதுக்கப்புறம் சப் ஆக்டர் யாராக இருந்தாலுமே ஒவ்வொருத்தவங்களும் இப்படி தான், இவங்க இப்படி தான் இருந்தாங்க, இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, இவங்க வந்து இத்தனை மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு உரையாடலை வந்து தொகுத்து வழங்குறாருல நம்ம பயில்வான் ரங்கநாதன், இவர் தான் நம்ம பிரியங்காவை பற்றி தப்பு தப்பான விமர்சனம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. அவர் எந்த மாதிரியான விமர்சனம் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாரு அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இவங்களுக்கு வந்து ரெண்டு மேரேஜ் நடந்ததாகவும், அதாவது முதல் கணவருடைய பேர் வந்து சாதிக் அப்படிங்கிற டேரக்டரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதாகவும், அதுக்கப்புறம் அது விவாகரத்துக்கு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பிரவீன்குமாரை வந்து மேரேஜ் பண்ணதாகவும், ஸோ இதுவும் விவாகரத்து ஆயிருச்சு, மூணாவது புருஷனை பிடிச்சிட்டா இவ அப்படிங்கிற பேரில் தப்பான ஒரு அர்த்தத்தில் செகண்ட் ஃப்ளோர் தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து இன்டர்வியூ அப்படிங்கிறத பர்டிகுலராக கொடுத்துருந்தாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ நம்ம பயில்வான் ரங்கநாதன் வந்து பேசின விஷயங்களில் ஒன்று நம்ம பிரியங்காவை பற்றி, அதாவது இவங்க வந்து பியூர் தமிழ்நாடு கிடையாது, நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே அப்படிங்கிற நேம் இருக்கிறதுனால இவங்க வந்து பியூர் வடக்கி அப்படிங்கிறத சொன்னார். நம்ம பிரியங்கா அதுக்கப்புறம் வசி இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில மேரேஜ் வந்து நடந்ததுனால இதுக்கு எதிராக பேடான விமர்சனம் அப்படிங்கிறத கொடுத்ததுனால பல பேர் பல விதமாக இவரை எதிர்த்து இப்போ ஜேர்னலிஸ்ட் அதாவது சேகுவாரா இவர் இருக்கார்ல, இவர் வந்து ஓப்பன் டாக்கா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பிரியங்காவோட மேரேஜை பற்றி விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அதாவது இப்போ இருக்க காலகட்டங்களை வந்து குறை சொல்லாத ஆட்களே கிடையாது. இன்னைக்கு இருக்க காலகட்டங்களை வந்து ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் அவங்களுடைய லைஃப்ல சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ வசியை பொறுத்தளவில் ஒரு டிஜேவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து மூக்க நுழைக்காதீங்க அப்படிங்கிறத, அதுவும் இவர் மெட்ரோ மெயில் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை இவர் ஓப்பன் டாக்காக ஒரு விஷயம் நம்ம பயில்வான் ரங்கநாதன் இவருக்கு எதிராக பேசியிருக்காரு. பிரியங்காவுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஏஜ் ஆகுது. ஸோ அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஒரு இதில் வந்து நாற்பத்தி ஆறு வயசு ஆகுதுங்கிறாங்க, ஒரு இதில் வந்து ஐம்பது வயசு ஆகுதுங்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில லவ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேத்துக்கு இடையில இவ்வளோ வயசு கடந்தோம் இப்போ ரீசெண்டாக வந்து மேரேஜ் முடிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா எல்லாத்துலேயுமே ஒரு தகுதியான நபராக தான் ரெண்டு பேருமே தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும், ஏற்கனவே ரெண்டு பேத்துக்கு இடையில ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு லைஃபை இழந்திருக்காங்க. ஸோ செகண்ட் லைஃப் அப்படிங்கிறது பெட்டரை தாண்டி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது மீடியாக்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பர்சனும் பண்ணுறது கிடையாது. வில்லேஜாக இருக்கட்டும், சிட்டியில் இருக்கிற பீப்புள்ஸாக இருக்கட்டும், எல்லா பேருமே செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது இயல்பாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி எது தப்பு எது அப்படிங்கிறது பண்ணுறவங்களுக்கு தெரியும். யாருமே இதை பற்றி கேட்கறதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறதையும், இது எல்லாமே அவங்களுடைய சொந்த உரிமை. அது மட்டும் இல்லாமல் இதில் யாருமே மூக்க உள்ள நுழைச்சு கொச்சப்படுத்தி பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வேடை முன்ன வச்சு சேகுவாரா ஜேர்னலிஸ்ட் இவர் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டே அதுக்கப்புறம் வசி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சப்போர்ட் அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் கொடுத்தவர் இவர் மட்டும்தான்.